திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடி வணங்கிறேன். கற்பனை களஞ்சியம் சிவப்பிரகாச சுவாமிகள் அருளிய சோணசைல மாலை மூலமும் உரையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் 12வது பாடல். மயலினால் அழுந்தும் பிறவியாம் அலற்றை வளர்தரு நின்பெருங்கருணை வெயிலினால் உலர்த்தியென உளக்கமலம் விரிக்கும் ஒன் பரிதி நீயலையோ பயிலும் ஆலயம் ஓர் சைலமோர் சைலம் பகைப்புல முறுக்கு கார் முகமோர் சைலமாதுலனா என கொழுஞ் சோண சைலனே கைலை நாயகனே. இந்த பாட்டில் அவர் என்ன சொல்றாருன்னா, தினமும் அமர்ந்திருக்கிற ஆலயம் எது? எப்பவுமே நீங்காமல் அவர் அமர்ந்திருக்கும் ஆலயம் கைலை மலை. பகைவர்களுடைய திரிபுராதிபர்களுடைய இடத்தை அழிக்கும் அந்த வில் அது மேருமலை. மாமனார் இமயமலை. இந்த மாதிரி வியக்கிற மாதிரி இருக்கிற சோனசைலரே கைலை நாயகரே, நான் மயக்கம் காரணமா இந்த அழுந்ததற்குரிய அந்த பிறப்பு என்னும் சேற்றினை வளரா நின்ற உமது மிக்க திருவருள் வெயிலினால் உலரச் செய்து. என்ன சொல்றாரு? மயக்கத்தினால நான் என்ன செய்யறேன்? பிறப்புனும் சேற்றில் அழுந்திருக்கிறேன். வளரா நின்றனா என்றும் வளர்ந்து நிற்கின்றன அர்த்தம். உமது மிக்க திருவருள் வெயிலால அந்த சேற்றை உலரச் செய்து எனது இருதய கமலத்தை விகசிக்கணும், அதாவது அதை மலரச் செய்யணும். அந்த அழகிய சூரியன் நீங்க தானே, தேவரீர் அன்றோ அப்படின்னு சொல்லி ஆகையினால அருளணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆலயமும் கையில மலை, தினமும் இருக்கிற ஆலயம் இது கைலாயம், நீங்காமல் இருக்கிற இடம். பகைவர்களுடைய அடித்தது மேருமலையால, மாமனார் இமயமலை. அப்படி வந்து நீ வந்து இந்த மாதிரி மலையோடு இருந்து விளங்குகின்ற சோனசைலரே கைலை நாயகரே, நான் மயக்கம் காரணமா அந்த பிறப்புங்கிற சேத்துல அழுந்தி இருக்கிறத இருக்கும் பொழுது நீங்க வந்து உங்களுடைய திருவருள் வெயிலால் அதை உலரச் செய்து என்னுடைய இருதய தாமரையை மலரச் செய்யும் சூரியன் நீங்கள் தான், அதனால எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது என்ன அந்த மயக்கம்னா, தான் அல்லாதவற்றை தான் நினைக்கிறது, தன்னுடையது இல்லாத தனது அல்லாதவற்றை தனது அப்படின்னு நினைக்கிறது. அதாவது யான் எனது என்னும் சொல்லுவோம்ல, அதே தான். அந்த அபிமானிக்கிற அந்த மயக்கத்தின் காரியமா இந்த பிறப்பு. அதனால என்ன சொல்றாரு? மயலினால் அழுந்தும் பிறவின்னு சொல்றாரு. இப்ப பிறவி வசப்பட்டவங்க என்ன செய்றாங்க? மேலும் மேலும் அதுலேயே அழுந்த பிறகு இல்லாம அதுல இருந்து விலகுறது வந்து ரொம்ப அரிது, ரொம்ப கடினம். அதனாலதான் பிறப்பை அலறு அப்படின்னு சொல்றாரு. பெருமான் வந்து திருவருள் கிரணத்தினால, அவருடைய திருவருள் சக்தியினால அந்த இருதய தாமரை விரிவதற்கான உரியதாது, அதுதான் உரியது. எது? பெருமானுடைய திருவருள் சக்தி. அந்த பெருமான பரிதி, அதாவது சூரியன் அப்படின்னு சொல்றாரு. ஆலயமும் கார்முகமும் மாதுரனும் மலையென கொண்டு அப்படின்னு சொல்றாரு. தாமும் மலையுருவாயின, எல்லாருமே இருக்கிற இடம் கைலாயம், அழித்தது மேருமலையால. இமவான் மாமனார் இமவான் மகள் தான் மனம் கொண்டிருக்கிறாரு. அப்ப அந்த எல்லாமே மலையா இருக்கிறதுனால தாமும் மலையுருவாயிட்டாராம். அவருடைய திருவிளையாடலை வியந்து மலரடை அந்த மலை அரையனை மலை அப்படின்னு சொல்றது தான் இவருடைய இதுல வந்து அவருடைய வியப்புள்ள ஓமை. இப்ப என்ன சொல்றேன்னா, ஈஸ்வரனுடைய செயலுக்கு காரணத்தை யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? எல்லா பழங்களுக்கும் கொட்டை உள்ள வச்சிருக்காரு. ஆனா முந்திரி பழத்தை மட்டும் அதை வெளியே வைக்கிறாரு. அதை ஏன்னு யாராவது கேட்க முடியுமா? பிறந்த நாள் தெரிஞ்ச எல்லாத்துக்கும் நம்ம இறந்த நாள் வந்து அவர் சொன்னதில்லை, அறிவித்ததில்லை, நம்மளுக்கும் தெரியாது. அது ஏன்னு யார் கேட்கறது? நாமாவே ஊகிக்கலாம் தவிர உண்மை உணர்ந்தவர்கள் யாரு? எவரோ அருளாளர்கள்லாம் சில பல காலங்கள்ல அவ்வாறு சிந்திப்பாங்க. ஏன் இவ்வாறு ஈசன் செய்துள்ளான், காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பலவாறாக ஆராய்ந்து தமக்கு உணர்த்தப்படுவதே அவர்கள் நமக்கு தருவர். அவங்களுக்கு என்ன உணர்றாங்களோ அதை நம்மளுக்கு சொல்றாங்க. நமக்கும் அது வியப்பா இருக்கு, சில சமயங்கள்ல சுவையாகவும் இருக்கும். அப்படிதான் கற்பனை கலைஞர் சோப்ரா சுவாமிகள் என்ன செய்றாரு, ஒரு செய்தியை சிந்தித்து பார்க்கிறார். மற்றவங்க அப்படியே ஒன்றை ஏத்துக்கிற போது சிலர் மட்டும் ஏன் அப்படி அப்படின்னு ஆய்வு செய்யறாங்க. அப்படிதான் நம்ம சுவாமி என்ன செய்யறாரு, ஏன் அப்படி அப்படின்னு ஆய்வு செஞ்சு ஒரு செய்தியை நமக்கு தர்றாரு. நம்ம முன்ன சொன்னது மாதிரி அந்த ஆய்வு எப்படி இருக்கு, வியப்பாகவும் இருக்கு, சுவையாகவும் இருக்கு. அதாவது சோனசைனம் அப்படிங்கிற அண்ணல் மலை அப்படிங்கிறது சிவமே மலையாக வடிவெடுத்திருக்குன்னு சொல்லி செய்தி அறிவிக்குது. இதுக்கு பலரும் பற்பல காரணங்களை கூறுகிறாங்க. என்ன சொல்றாங்க, நெருப்பு மலை அப்படின்னு சொல்லி நெருப்பு அடிமுடி தெரியாத ஜோதியா எழுந்தது, அப்புறம் அது மலையாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அயனும் மாலும் நான் தான் தலைவன் தலைமை குறித்து அவங்க தங்களுக்குள்ள பிணங்கிய போது என்ன செய்தது, எழுந்ததுதான் அந்த சோதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் சுவாமி அறிந்ததுதான். ஆனாலும் மலையாக ஈசன் ஒரு வடிவம் கொள்வதற்கு என்ன காரணம்? அருவுருவான அந்த சோதி வடிவெடுத்தவர் அருவ நிலைக்கு போகாம உருவ நிலையை கொண்டது ஏன் அப்படின்னு யோசித்து பார்க்கிறார். பெருமானுக்கு மலைகளோடு உள்ள உறவுகளை தொடர்புகளை ஆராய்ஞ்சு பார்க்கிறார். எப்பொழுதும் நீங்காமல் எழுந்தவர்களுக்கு ஆலயம் ஒரு மலையாவே இருக்கு, கைலை மலை அப்படின்னு போட்டுறோம். முப்புறங்களையும் இருக்கின்ற காலத்துல தமக்கு வில்லாக அமைந்த ஒரு மலை, அதை மேருமலைன்னு சாற்றுறோம். பெண் கொடுத்த மாமனும் ஒரு மலை, இமயவரம்பன் அப்படின்னு சொல்லி மகிழ்றோம். அப்ப தம்மோடு தொடர்பு கொண்ட எல்லாம் மலையாகவே இருக்க தாமே மலையா நின்னா என்ன அப்படின்னு தான் சிவன் சோண மலையா நிற்கிறார்னு சொல்லி நம்முடைய சுவாமிகள் சொல்லுகிறார். பயிலும் ஆலயம் ஒரு சைலம், ஓர் சைலம் பகைப்புலம், முறுக்கும் கார்முகம் ஓர் சைலம், மாதுளனாம் என கொழும் சோண சைலனே அப்படின்னு சொல்றாரு பாட்டுல. அதாவது நெருப்பே மலையாக நிற்கும் சோணமலை தொழிலாற்றும் போது அந்த நெருப்பே சுடராகவும் விளங்குகின்றது அப்படின்னு சொல்லி சுவாமிகளுடைய ஆய்வு விரிந்து கொண்டே போகுது. இப்ப எங்கோ இருக்கும் இறைவன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவன் ஆற்ற தொழில் உணர்வுக்கு தெளிவாகாது.
இந்த கொழுந்து விட்டு எரியும் நெருப்பே தன் வடிவமாக கொண்ட பரிதி அந்த சூரியன் நம்மிடமிருந்து 15 கோடி கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. ஆனாலும் அது தொழில் என்னது, இங்க சகஜமா நிகழுது. இறைவனுடைய அந்த சூரியனுடைய கதிர்கள் வந்து பூமியில என்ன செய்யணுமோ அதை கரெக்டா செய்யுது. அவனுடைய கதிர்கள் நம்மிடம் வர்றதை அழுத்தி அமிழ்த்தும் அந்த சேற்றை உலர வைக்கிறது. அதே பொழுது அந்த சேற்றுல செந்தாமரையை மலரவும் வைக்குது. அப்படின்னா ஈசனும் பரிதி தான், அந்த சூரியன் மாதிரி தான் ஈசனும் அப்படின்னு உறுதியா சொல்றாரு. அது என்னன்னா மயக்கத்தை தர்றது பிறப்புகள். அந்த பிறவியில விழுந்தவர் மயக்கத்தால மேலும் மேலும் அப்படியே அதில் ஆழ்ந்து போறாங்க. இறப்பதற்கு தொழிலாகி பிறக்கின்றார்களே அப்படின்னு சொல்றாரு அப்பர் சுவாமிகள். தம்மில் வீழ்ந்தாரை சேரானது அவர்கள் விடுபட எடுக்கும் முயற்சியால் தன்னுள் மேலும் அழுத்தும். இது பாருங்க நல்ல வார்த்தை. அதாவது சேத்துக்குள்ள விழுந்துட்டோம்னா நம்ம சேர்ல இருந்து விடுபடணும்னு நினைச்சு ஒரு காலை ஊனி ஒரு காலை எடுத்தா என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் ஆழத்துல நம்ம போயிடுவோம், நம்மள மேலும் அது அழுத்தும். பிறவியும் அப்படித்தான், அது மாதிரி ஒரு சேறு தான். பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய விட்டவா அப்படின்னு அருணகிரிநாதர் பாடுறாரு. நம்ம சுவாமிகளும் அது என்ன சொல்றாரு, மயலினால் அழுந்தும் பிறவியா மலற்றை என்றார். இந்த சேற்றை உலர்த்துவது பரிதியின் கதிர், நற்பிறவி சேற்றை உலர்த்துவது பரிதியாம் நம் சிவனின் கருணையாம் கதிர். கதிரவனுக்கு உலர்த்துவது மட்டுமல்ல அலர்த்துவதும் இயல்பு. அவ்வாறே என் இதய கமலத்தை அலர்த்துவது, அதாவது மலர்த்துவது ஈசனின் கதிரே என்று கூறுகிறார். அதுதான் மயலினால் அழுந்தும் பிறவியாம் அலற்றை வளர்தருணின் பெருங்கருணை வெயிலினால் உணர்த்தி எனது உளக்கமலம் விரிக்கும் பொன்பருதி நீ அலையோ. அலறுனா என்னதுமா சேறு, மயெல்லாம் மயக்கம். அதாவது இதயமாகிய தாமரையில நுட்பமாக ஈசன் வீற்றிருக்கின்றான். அப்போது அவன் யார்? குகேசன். அந்த தரிசனத்திற்கு என்ன செய்யும்? ஈசனின் திருவருள் தான் துணை செய்யும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று மணிவாசகர் கூறுவது போல் சுவாமிகள் இதில் கூறுகிறார். அடுத்த பாடல் நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.